வாங்க, இட்லிக்கு கத்திரிக்காய், பீக்கங்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கடையல். ஒரு நாங்கள் எங்கள் இதெல்லாம் நாங்கள் பஜ்ஜி சொல்லுவோம், நீங்கள் சட்னி சொல்லுவீங்க. ஒன்று எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், இட்லி வேகுது பாருங்கள். எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொத்தமல்லி, கருவேப்பந்தழை, மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு நல்லா வதக்கிக்கலாம்.
போதுங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இங்கே பாருங்கள், நான் காயை அறுத்து வச்சுருக்கேன்.
அந்த காய்
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீக்கங்காய் அறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
அரிசி அது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் இருக்கு பாரு,
இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
கலக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த
மஞ்சள் போட்டுக்கலாம்.
பஜ்ஜிக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
மஞ்சள் போட்டு இப்போ உப்பு,
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
அம்மா, ஏம்மா இப்படி கலக்குற?
கலக்குனா தான் நல்லா வேகும்.
அப்படி எடுத்து சாப்பிட்டுமா? பஜ்ஜி செய்யறதுக்கு செய்வாங்க.
இப்போ இது நல்லா வேகட்டுங்க. நான் வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு கடைஞ்சி நான் எடுத்துகிட்டு வரேன். காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா காய் வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட ஒரு துணூண்டு புளி மட்டும் புளி சேர்த்துக்கலாம். அது லைட்டாக புளி கருகிட்டோம். இங்கே இட்லி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இட்லி வெந்துருச்சுங்க. இட்லி எடுத்துடலாம். இது நான் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இங்கே பாருங்கள், நான் இட்லி எடுத்துட்டேன், மாற்றிட்டேன் வேறு பாத்திரத்துக்கு. அப்படியே பொது பொது பொதுன்ட்டு நல்லா சாஃப்டாக சூடாக இட்லி. இது என் பொண்ணோட பிளேட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி. பாருங்கள், சட்னி கடைஞ்சிட்டேன், எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நான் வந்து ரொம்பவும் நைஸெல்லாம் கடைய மாட்டேங்க. அது அப்படி கடைஞ்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி வலுவலுன்ட்டு இருக்கும். அதனால் நான் வந்து 1க்கு 2ஆக தான் நான் கடைஞ்சி எடுப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி கடைஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா ருசி கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சைட் இந்த சட்னி பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து குக்கரில் போட்டு அப்படியே வேக வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வேலையை முடிச்சுக்கிறாங்க, வேலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு கடைஞ்சி மத்து போட்டு நல்லா கடைஞ்சி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு தனி ருசிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த பீக்கங்காய் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சட்னி பிடிக்கும்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, பீக்கங்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்குறோம், சாப்பிட போகிறேன். ஆமாம், உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு என்னன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.